நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ தமிழ் டப்பிங்கோட வந்திருக்க Billionaires Bunker சீரிஸ் எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துடலாம். உலகத்தில் போர் நடக்கக்கூடிய சூழல் உருவாகிருச்சு. அதில் அணுகுண்டுகளை உபயோகிக்கிற நிலைமையும் வந்துடும். ஸோ பூமிக்கு அடியில் உருவாக்கப்பட்டிருக்க பங்கரில் போர் முடிகிற வரைக்கும் சேஃப்டியாக இருப்போம்னு ஹீரோவும் அவருடைய குடும்பமும் பங்கருக்குள்ள போயிடுறாங்க. இப்போ ஹீரோவுடைய கேரக்டரை பற்றியும் பங்கரை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹீரோவுடைய கேரக்டர் எடுத்துக்கிட்டால் சின்ன வயசுலேருந்தே ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து காரில் போய்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விபத்து ஏற்பட காதலி ஸ்பாட்லேயே இறந்துருவாங்க. இதனால் ஹீரோவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் அடைச்சிருவாங்க. சில வருடங்கள் கழித்து விடுதலை ஆகிற ஹீரோ குடும்பத்தோடு சேர்ந்து பங்கருக்கு போயிடுவார். அடுத்து பங்கரை எடுத்துக்கிட்டால் தரையிலிருந்து சுமார் இரநூத்தி தொண்ணூறு மீட்டருக்கும் அடியில் சேஃப் அண்ட் லக்ஸூரியஸாக மிக பிரம்மாண்டமாக உருவாக்கியிருப்பாங்க. அதில் நாற்பது மில்லியன் டாலர் பே பண்ணி சுமார் நாற்பதுக்கும் அதிகமான பணக்கார குடும்பங்கள் உள்ளே போயிருப்பாங்க. எல்லா குடும்பமுமே பில்லியனர்ஸ் தான். இவங்களை சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்கணும்னு ஏகப்பட்ட எம்ப்ளாயீஸ், அந்த எம்ப்ளாயீஸ்க்கெலாம் ஹெட்டுன்னு ஒரு பலத்த பாதுகாப்போட தாங்க இருக்கும். இப்போ கதை என்னென்னா, பங்கர் கூட போன பணக்கார குடும்பங்கள் எல்லாரையும் எம்ப்ளாயீஸ் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாங்களாங்கிறத ஒரு பிக் ட்விஸ்டோட திரைக்கதையை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இறந்து போன காதலியுடைய குடும்பமும் பங்கர் கூட தான் இருப்பாங்க. ஸோ ஹீரோ குடும்பத்துக்கும் அந்த குடும்பத்துக்கும் இடையிலான எமோஷன்ஸ், ரொமான்ஸு. மூணாவது, உள்ளே இருக்க ஒரு பெண்ணுக்கு டயாலிசிஸ் பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படும். ஆனால் அந்த ஃபெசிலிட்டி பங்கர் கூட இருக்காது. அதாவது அந்த எக்யூப்மெண்ட்டு பங்கர் கூட இருக்காது. இதனால் ஹீரோ என்ன யோசிப்பார், எப்படியாவது இங்கிருந்து வெளியே போய் உதவி கேட்போம்னு வெளியே போக ட்ரை பண்ணுவார். நினச்ச மாதிரி ஹீரோ வெளியே போனாராங்கிறது தான் கிளைமேக்ஸ். திரைக்கதையும் கெஸ் பண்ண திரைக்கதை கிடையாது, கிளைமேக்ஸும் கெஸ் பண்ண கிளைமேக்ஸ் கிடையாது. இதுதான் இந்த சீரீஸுடைய பிக் ப்ளஸ்ன்னு நான் சொல்லுவேன். த்ரில் மூமெண்ட்ஸை பற்றி பெருசாக பேசுனா அது ஸ்பாய்லர் ஆகிடும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு ஒரு பெரிய சம்பவத்தையே உள்ளே பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் நான் உறுதியாக சொல்லுவேன். இருந்தாலும் த்ரில் பக்கம் மட்டுமே பெருசாக கவனத்தை செலுத்திடாமல் ரொமான்ஸ் அண்ட் எமோஷன் ட்ராமா பக்கமும் பெருமளவு கவனம் செலுத்திருக்காங்க. இது சிலருக்கு போர் அடிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு, இறந்த காதலியுடைய தங்கச்சிக்கும் ஹீரோவும் சேர்ந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ரெண்டு குடும்பத்துக்குள்ளேயும் சில எமோஷன்ஸ்லாம் நடக்கும். அதெல்லாம் கதையை விட்டு வெளியே போகிற மாதிரிலாம் ஃபீல் ஆகாதுங்க. பட் திரைக்கதையை பொறுமையாக நகர்த்துற மாதிரி ஃபீல் ஆகும். மனி ஹெய்ஸ்ட் டைப்பில் தான் இந்த சீரீஸோடைய திரைக்கதையுமே நகரும். சீசன் டூக்கு ஒரு பக்காவான கிளிஃப் ஹேங்கரை கிளைமேக்ஸில் வச்சு சீசன் ஒன்னை முடிச்சிருக்காங்க. திரைக்கதை பொறுமையாக தாங்க நகரும். அதை இப்போ நான் சொல்லிடுறேன். எனக்கு சீரீஸ் பிடிச்சது. கடைசி எபிசோடு செம விறுவிறுப்பாக போகும். ஒரு ட்விஸ்ட்டு ஆரம்பத்திலே இருக்கும். சிலருக்கு அந்த ட்விஸ்ட்டு குபீர்னு இருந்தாலும் போக போக அந்த ட்விஸ்ட்டுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனை கொடுப்பாங்க. அப்போதான் அந்த ட்விஸ்ட்டுடைய எக்ஸைட்மெண்ட்டையும் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறதையும் சூப்பராக ஃபீல் பண்ண முடியும். எயிட்டீன் ப்ளஸ் சீன்ஸும் இருக்குது, வயலன்ஸும் இருக்குது. கண்டிப்பாக இந்த சீரீஸை பாருங்கள். இந்த சீரீஸை பார்த்து முடித்த பிறகு ஏஐ மேலே நமக்கான பயம் இன்னுமுமே கண்டிப்பாக அதிகமாகும். நான் இந்த சீரீஸ்க்கு ஃபைவ்க்கு ஃபோர் ரேட்டிங்ஸ் தரேன். சீசன் டூக்கு இப்போவே எனக்கு ஹைப் வந்துருச்சு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.